வணக்கம். கன்னிராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவது கன்னிராசிக்கு வந்து இப்ப பொதுவாக பார்த்தோம்னா 6ஆம் இடத்தில் சனியும், ராசிக்கு 6இல் சனியும், அட்டமத்தில் குரு இருக்கிறாங்க. இப்ப 9ல வராங்க. இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிற சனி பெயர்ச்சிக்கு நம்ம சென்ற விதம் சொன்ன பலன்கள் நல்லா தான் சொல்லியிருப்போம். 6ல சனி இருக்கிறார். சின்ன சின்ன விலங்குகள் வந்தாலுமே அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி எல்லா விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய இடத்துல இருந்துகிட்டாலும் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ரெட்டிப்பான ஒரு சந்தோஷங்களையும் ரெட்டிப்பான யோகத்தையும் கொடுக்கக்கூடிய இடத்துல வருது. இது எப்படின்னா, ஒரு இடத்துல இருந்திருப்பீங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, சரிங்களா? நான் வேலை பார்க்குறேன், ஒரு இடத்துல வேலை பார்க்கறேன், நான் ஒரு இடத்துல தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கேன், தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இல்ல ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஏதோ ஒண்ணு, சரிங்களா? ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களை இது வரைக்கும் தெரியாதவங்களுக்கு மத்தியில நீங்க தெரியப்படுவீங்க. உங்களுடைய வேலை தனியா தெரியும். உங்களுடைய பெயர்கள் அடிக்கடி வந்து என்ன பண்ணா நல்ல விதமா பேசப்படக்கூடிய இடத்துல வருவீங்க. நிறைய புகழ் கிடைக்கும். அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா இது உண்டு. அதுல கன்னிராசிக்கார வேட்பாளர், சரிங்களா, வேட்பாளர் இருக்கிறார் இல்லையா, அந்த வேட்பாளர் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஜெயிப்பாங்க. ஏன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு அப்படி ஒரு ஆதரவான சூழ்நிலைகள் இருக்கு. ஏன்னா அரசியல் ஆதாயத்துல புகழ், கீர்த்தி, சம்பத்து எல்லாமே வேணும், சரிங்களா? ஒரு சரிபலம் இருந்தா தான் அதுல ஜெயிக்க முடியுற காலகட்டம் இன்றைய சூழ்நிலையில சாமர்த்திய சமயோஜித புத்தி, சாமர்த்தியமான யோசனை அதெல்லாம் இருக்கணும் இல்லையா? அது கன்னிராசிக்காரங்களுக்கு பொதுவாக உண்டு. இந்த முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும்னு பார்த்தோம்னா, அவங்க நினைக்கக்கூடிய காரியத்தை கண்டிப்பா சாதிச்சிருவாங்க, சரிங்களா? நிறைய விஷயங்கள்ல, சரிங்களா, பகைகளை வந்து களைஞ்சு விட்டுருவாங்க, எதிரியை வந்து ஜெயிச்சிருவாங்க. அதே நேரத்துல பொருளாதார முன்னேற்றங்கள் நிறைய இருக்கு. அரசியல்வாதின்றதை மட்டும் சொல்ல அவங்களை விட்டுருங்க, அதுல அவங்க ஜெயிப்பாங்க கண்டிப்பா. கன்னிராசிக்காரங்க யாரா இருந்தாலும் கண்டிப்பா ஒரு வெற்றியை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. மற்றவங்க அவங்க ஜாதகத்தை பொறுத்து தான் வெற்றி தோல்வின்றது. சில நேரம் அவங்க ஜாதக திசாபலங்களை பொறுத்து, திசா புத்திகளை பொறுத்து தான். இருந்தபோது இது பொது பலன் தான், அதை நம்ம சொல்றோம்னு சொல்லிட்டோம். இது போக வந்து என்ன பண்ணா கேட்டீங்கன்னா, மற்றவங்களுக்குமே மற்ற வந்து என்ன பண்ணா வேலை பார்க்கக்கூடியவங்க, ஒரு படிக்கக்கூடிய குழந்தை, சரிங்களா, வேலை தேடக்கூடிய நபர்கள் யாருக்கா இருந்தாலும் இதுல கண்டிப்பாக ஒரு பெரிய விதமான ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதுவும் தனியா தெரிவிங்க. நீங்க எந்த காரியம் இவன் செஞ்ச வேலைடா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க தனியா ஒரு புகழோட இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம பொருளாதார முன்னேற்றங்கள் உங்களுக்கு நிறைய வரக்கூடிய காலகட்டங்கள் இருக்கு. சம்பத்து அப்படின்னு சொன்னா எல்லா விதமான செல்வம்னு சொல்லுவாங்க. எல்லா விதமான செல்வமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். எனக்கு புத்திர பாக்கியங்கள் இல்ல, புத்திர பாக்கியம் கிடைக்கும், சரிங்களா? கல்யாணமாகல கல்யாணம் நடக்கும். எனக்கு படிப்பு சரியா வரல, படிப்பு ஒரு மாறுதல் கிடைக்கும். நிறைய விஷயங்கள்ல நிறைய மாறுதல் கிடைக்கும். மருத்துவ செலவு நடந்துகிட்டு இருக்கும், மருத்துவ செலவு சரியா போகும். எல்லாமே ஒரு ஆறுதலான ஒரு காலகட்டங்களை கொடுக்குது. இருக்கிற 12 ராசிக்காரங்களுக்குமே அப்ப இருந்து மார்க்கை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். உண்மையிலே சொல்ல போனா 10க்கு 10 மார்க் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப நேரம் நல்லா இருக்கு, சரிங்களா? சோ உங்களுடைய வாழ்க்கை தனலாபத்தை ஒட்டியும் வெற்றியை நோக்கியும் கீர்த்தி, அதாவது என்னன்னா புகழ் கீர்த்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த புகழை தேடியும் நிறைய பொருளாதார முன்னேற்றத்தை தேடியும் வாழ்க்கையினுடைய வள சம்பத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை நோக்கியும் ரொம்ப அழகா நகரும். இதுல எந்த முயற்சி எடுக்கிறதா இருந்தாலும் இந்த கன்னிராசிக்காரங்க இந்த குருப்பெயர்ச்சிக்கு பிறகு எடுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். உங்களுக்கு ஆதரவான நேரம். இவ்வளவு நாள் நீங்க மிஸ் பண்ண விஷயத்தை ஃபுல்லாமே இதுல அடைஞ்சிருவீங்க, சரிங்களா? ஏன் இதெல்லாம் விட்டுட்டேன், இதெல்லாம் எனக்கு கிடைக்கல, ஏன் இதெல்லாம் எனக்கு நட்டமாயிட்டு, இதெல்லாம் எனக்கு நிறைய முடக்கமாயிட்டு அப்படின்னா அதுல இருந்துலாம் நீங்க தப்பிச்சிருவீங்க. எதெல்லாம் உங்களை சங்கடப்படுச்சோ அது எல்லாமே உங்களுக்கு ஆதரவா வந்து நிற்கும். எதை பத்தியுமே பயப்படாதீங்க. உங்களுக்கு மட்டும்தான் உண்மையிலேயே ரொம்ப அருமையான நேரம்.
நான் கேள்வி கேட்கறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்லை. ஏன் அப்படின்னா 10க்கு 10 மார்க் வாங்கியிருக்க ஒரே ராசி இதான். நம்ம பார்த்த ராசிலேயே இதான் ஃபர்ஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு திருப்திகரமா பலன்கள் இருக்கு. இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக சில கேள்விகளை நம்ம
இவ்வளவு நேரம் வந்து பாசிட்டிவ் ஏதாவது இருக்கான்னு தேடி கேட்டோம். இப்ப நெகட்டிவ் ஏதாவது இருக்கான்னு
இப்ப நெகட்டிவிட்டி எது இருக்கா நம்ம கேட்கணும். ஏன் அப்படின்னா இப்ப வந்து அவங்களுக்கு 10க்கு 10 கொடுத்துட்டோம், அதனால ஒன்றும் ப்ராப்ளம் நெகட்டிவ் பேச முடியாது.
அவ்வளவு நெகட்டிவ் பேசவே முடியாது. அதனாலதான் 10க்கு 10 கொடுத்துருக்கோம்.
ஆனாலும் சப்போஸ் ஏதோ ஒரு சட்ட சிக்கல்கள் அப்படி எதுவும் வருமா?
இல்ல, விதி உண்டு விதி விலக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது வந்து இப்ப இந்த அதை தான் சொல்ல முடியாதுன்றதுனாலதான் அதுக்கு 10க்கு 10 மார்க் கொடுத்துட்டேன். இதற்கு பிறகு உங்க ஜாதக விதி உங்க தலையெழுத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்க ஜாதகத்துல எப்படி எழுதியிருக்குன்னு பார்த்துட்டு தான் மத்த முடிவை சொல்ல முடியும். அதாவது ஐயா நான் கன்னிராசி தான், நீங்க போன வாட்டி எனக்கு நல்லா பலன் சொன்னீங்க, எனக்கு எதுவுமே நடக்கல ஐயா, நல்லா மறுபடியும் கேட்டுக்கு இது பொது பலன் சரிங்களா? பொது பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஊர்ஜிதமா ஸ்ட்ராங்கா அடிக்கிறதுக்கு காரணம் இந்த பொது பலனுமே 60 to 80% நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. எனது கோல்சார பலனை வந்து நம்ம நிறைய இடத்துல ஒதுக்கினாலுமே இது 100க்கு 60க்கு 80%, 60 to 80 கண்டிப்பா நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மத்தத நம்மளுடைய ஜாதக கிரகங்கள் எவ்வளவு வலிமையா இருக்கு, எவ்வளவு ஒரு ஒரு வலிமை குன்றி போயிருக்கு, அதை பொறுத்து உங்க ஜாதக பலன்கள் மாறலாம். வலிமையா இருந்தது அப்படின்னு சொன்னால் இதை விட ஜெயிக்கலாம். ரொம்ப குறுமையா இருந்ததுன்னா இதுவே போதும் உங்களை காப்பாத்திரும். ஆனா அதுக்குண்டான நட்டங்கள் அப்படின்னு ஒண்ணு வந்ததுன்னா அதை வந்து உடனே சரி பண்ணக்கூடிய இடத்துல இருக்கீங்க. தவிர நட்டம் வராதா வருமா அப்படின்றத வந்து உங்க ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ராசி பலன் ரொம்ப சிறப்பு, கவலைப்பட வேண்டாம்.
அதாவது லாபமா இருந்தா 10க்கு 10 கண்டிப்பா இருக்கு, நஷ்டமா இருந்தாலும் 80% உங்களுக்கு நல்லா தான் இருக்கு அப்படிங்கிறத காப்பாத்தி தான் விட்டுறோம்.
99% காப்பாத்திரும், கவலைப்படாதீங்க.
அதனால நீங்க அதுக்கு ஒரு உங்களுக்கு வருத்தங்கிறதே கிடையாது.
ஆமா,
அதனால நீங்க அதை நம்ம சொல்றதுக்கு விரும்பல. இருந்தாலும் என்ன விஷயம் அப்படின்னா, இப்ப வந்து எல்லாமே ஓகே. மற்றவங்க எல்லாருமே பொதுவா எல்லா ராசி அன்பர்களுமே பேரு புகழ் அந்த சம்பாத்தியம் இதை நோக்கி ஓடுவாங்க. ஆனா இவங்களுக்கு எல்லாமே அதுவே தேடி வர மாதிரி அந்த மாதிரி
தானா தேடி வரும்ன்ற எது. அதாவது இவங்க வந்து முயற்சின்றது வந்து 1% போட்டா போதும், மத்தது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்.
99% ஆட்டோமேட்டிக்கா நடக்குது.
கிடைக்கும். அப்படிதான் இடத்துல இருக்கிறாங்க.
அதாவது நீங்க சொல்றது எப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு இப்ப எலெக்ஷன் நடக்கு, நான் சிஎம் ஆகணும் பிஎம் ஆகணும் அப்படின்னு நினைச்சு ஏதாவது 1% வேலை பார்த்தா 90% அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வேலை நடக்கும்.
கண்டிப்பா. அதாவது ஒரு வேட்பாளர் இருக்கிறாங்க, இப்ப கன்னிராசிக்கார வேட்பாளர் களத்துல இருக்கிறாங்க சரிங்களா? சோ அவருக்கு எதிரியா அப்ப நம்ம நினைக்கலாம் இன்னொரு கன்னிராசிக்காரர் எதிர்த்தாக்கள் இருந்துட்டு அப்படின்னு கேட்பாங்க. அப்படிங்கும்போது அதுதான் சொல்றேன்.
அதுக்கு ஜாதகத்தை பார்த்தா நம்ம பதில் சொல்ல முடியும்.
அதாவது ஜாதக பலம்னு ஒண்ணு இருக்கு. நம்ம சொல்றது பொது பலன் தான். இருந்தாலும் கன்னிராசிக்காரங்க கண்டிப்பா உங்களுக்கு அதாவது தோல்வின்றது கிடையாது, வெற்றி சரிங்களா, புகழ், கீர்த்தி, சம்பத்து, எல்லா விதமான வளமும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை நீங்க இருக்கீங்க. உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைக்கு இந்த நேரத்துல சோம்பேறித்தனமா இருந்து நமக்கு பொழுதை கழிக்காம அதுக்குண்டான முயற்சி இருந்து உங்களுக்கு கண்டிப்பா மத்தவங்களுக்கு கஷ்டப்பட்டு கிடைக்கிறது உங்களுக்கு ஈஸியா கிடைச்சிடும். ரொம்ப ஈஸியா கிடைச்சிடும். ஈஸியா ரொம்ப எளிதா கிடைச்சிடும்.
முயற்சி எடுங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க.
அதாவது நீங்க வந்து கண்டிப்பா 1% உழைப்ப போடுங்க. அதுக்காக உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிறதுக்காக நான் உழைக்கவே வேண்டாம், சும்மா போய் உட்கார்ந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் அர்த்தம் கிடையாது. நீங்க 1% உங்க உழைப்பை போட்டுதான் ஆகணும். என்ன, அதாவது எந்த புள்ளியை நோக்கி நகர்றீங்களோ அந்த புள்ளியை நோக்கி நீங்க ஒரு அடி எடுத்து வச்சே ஆகணும். அந்த வச்சீங்கன்னா உங்களை பக்கம் நோக்கி அது ஈர்க்கப்படும்.
அது சீக்கிரமா ஏற்றப்பட்டுருவீங்க.
அதான் நம்ம சுவாமிஜி சொல்றாப்புல. அதனால கண்டிப்பா நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து முன்னேறி உங்கள் வாழ்க்கையில செழிக்கிறதுக்கு SR Tenkasi YouTube channel சார்பாக நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்க ஜாதக பலத்தை எங்களுக்கு அனுப்பி விட்டீங்கன்னா அதில் உள்ள குறைகள் நிறைகள் எல்லாத்தையும் நாங்க பொது பலனாவே சொல்றோம். அது போக உங்களுடைய கேள்வி, அதாவது பர்டிகுலரா எனக்கு இதுதான் என்னோட வாழ்வுக்கு ஜெயிக்கிறதுக்கு இந்த மாதிரி எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள், இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதுக்கு உண்டான தீர்வுகளும் நம்ம சுவாமிஜியால கொடுக்கப்படும் அப்படிங்கிறதுக்கு நாங்க ஒரு உத்தரவாதம் கொடுத்துக்கிறோம். மேலும் வீடியோக்களுக்கு நம்ம SR Tenkasi கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுவீங்க, அது எங்களுக்கு கண்டிப்பா தெரியும். உங்களால உங்களுக்கு சப்போர்ட் நீங்க எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கறத மட்டும்தான் நாங்க கேட்டுக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.